ஹாய் ஹலோ, நான் உங்கள் Mr Youtuber. நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போறோம்னா, கேரளா சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை நிறுத்தி வைக்கும். எதற்காக அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க, எதற்காக நிறுத்தி வச்சிருக்காங்க? கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியா ஏமன் நாட்டுக்கு செவிலியரா பணிபுரிய சென்றாங்க. அங்க பணிபுரிஞ்சு கொண்டு இருக்கும் போது அவங்களோட குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் போதிய வருமானம் இல்லாத காரணமாகவும் அவங்க ஏமன் தலைநகரத்துல ஒரு மெடிக்கல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்றாங்க. அந்த நாட்டு அரசோட ரூல்ஸ் படி அங்க மெடிக்கல் ஓப்பன் பண்ணா அந்த நாட்டோட நாட்டோட சட்டம் என்ன சொல்றாங்கன்னா, அங்க மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணா அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு அந்த நாட்டோட சிட்டிசன்ஷிப்புக்கு சிட்டிசன்ஷிப்ல இருக்கவரோட பார்ட்னரா சேரணும் அப்படின்றத உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதன் அடிப்படையில ஏமன் தலைநகரை சேர்ந்த தலால் அப்து அப்படி ஹமத் அப்படின்றவர்த அவங்க ஒரு பார்ட்னர் பார்ட்னர்ஷிப் கிரியேட் பண்றாங்க. அதன் மூலியமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அவங்க மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்றாங்க. நல்ல முறையில அது போயிட்டு இருக்கு. இதற்கு இடைப்பட்ட கேப்ல பார்ட்னரான மகதி என்ன பண்றாருன்னா, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்காரு. இல்லைன்னா அவங்கள நான் இது பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டி பாஸ்போர்ட் வாங்கி வைக்கிறாரு. இவங்க போட்டிருந்த ஜுவல்ஸ் பிளஸ் பணம் அந்த மாதிரி ஃபுல்லா அவங்க வாங்கிட்டு இதனால ரொம்ப மன உளைச்சல் ஆனதா சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால பொறுக்க முடியாம அவங்க என்ன பண்றாங்க, மயக்க மருந்து செலுத்தலாம், மயக்க மருந்து செலுத்திட்டு நம்மளோட பாஸ்போர்ட் ஜுவல்ஸ் எல்லாத்தையும் நம்ம மீட்டுக்கலாம் அந்த ஒரு முடிவு பண்றாங்க. அங்க இருக்கிற ஸ்டேஷன்லும் போட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த அங்க இருக்கிறவங்க மகதிக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்றதா சொல்றாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, மயக்க மருந்து செலுத்துவோம், மயக்க மருந்து செலுத்தி அந்த கேப்ல நம்மளோட பாஸ்போர்ட் நம்ம ஜுவல்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு முடிவு பண்றாங்க. மயக்க மருந்து செலுத்துறாங்க. மயக்க மருந்து வந்து அதிகமா செலுத்தியதுனால அவர் அது அந்த டைம்ல மரணம் அடைகிறார் மகதி. இதனை தொடர்ந்து நிமிஷா பிரியா செவிலியரான அவங்க கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு வழக்கு நடந்துட்டு இருக்கு. இரு வாதங்கள் முடியுது. முடிஞ்சது உச்சநீதிமன்றம் உத்தரவிடுது. ஜூலை பதினாறாம் தேதி நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை அப்படின்ட்டு ஒரு உத்தரவு விட்டாங்க. இது அங்க இருக்கிற இந்திய தூதரகத்துக்கும் பெரிய அதிர்ச்சி ஆகுது. அதன் அடிப்படையில அவங்களுக்கு ஜூலை பதினாறாம் தேதி மரண தண்டனை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் முடிவு பண்றாங்க. மரண தண்டனை விதிக்கப்பட்டது தெரிஞ்ச அவரோட கணவர், கேரளாவை சேர்ந்த அவரோட கணவர் என்ன பண்றாரு, கேரளாவினோட முதலமைச்சர் பினராயி விஜயன் கிட்ட முறையிடுறார். முதலமைச்சர் பினராயி விஜயன் வெளியுறவு அமைச்சர்கிட்ட கடிதம் அனுப்புறாரு. வெளியுறவு துறை அமைச்சர்கிட்ட கடிதம் அனுப்பிட்டு இவரோட கணவரும் உச்ச டெல்லியில உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றாரு. இந்த மாதிரி என் மனைவியை மீட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி வழக்கு தொடர்றாரு. இந்தியா சார்பா ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கான போதிய காலம் இல்லை, எங்களால இதுல எதுவும் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் இருக்கிற எங்களோட ஒரு ஒரு ஒன் வீக் கேப்ல எங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்ட்டு ஆஹ் இந்திய இந்திய தரப்புல ஆஜரான வக்கீலும் இந்த மாதிரி சொல்றாங்க.
சொன்னதுக்கு அப்புறம் அந்த மரண தண்டனை கன்ஃபார்ம் ஆகுது. என்ன தெரிய என்ன இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த அவரோட கணவர் கேரளாவை சேர்ந்த செல்வாக்கு மிக்க சன்னி முஸ்லிம் மதகுரு என்ற ஒரு அமைப்போட தலைவர், அதாவது அகில இந்திய தலைவர் ஏ பி அபுபக்கர் என்றவர், அவரோட தலைமையில ஏமன் நாட்டுல இருக்கிற இதே சன்னி முஸ்லிம் மதகுரு அமைப்போட ஜாயின் பண்ணிட்டு அங்க இருக்கிற இந்திய வம்சாவழியை சேர்ந்தவங்களோட ஜாயின் பண்ணி இவங்களை இந்த மரண தண்டனையில இருந்து எப்படி விடுவிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனை நடத்துறாங்க. ஏமன் நாட்டோட சட்டம் என்ன சொல்றாங்கன்னா, மரண தண்டனையை நிறுத்த வாய்ப்பு இருக்கு. எப்படி வாய்ப்பு இருக்குன்னா, ஏமன் நாட்டுல ஒரு சட்டம் இருக்கு. மரண தண்டனை விதித்த பிறகு பாதிக்கப்பட்ட மகதியோட உறவினர்கள் ஒத்துக்கொண்டாங்கன்னா, அதாவது காம்பன்சேஷன், ஏன் நான் உங்களுக்கு நான் பண்ணது தப்பு தான், உங்களுக்கு நான் இவ்வளவு அமௌண்ட் தரேன், நீங்களும் இதுல இருந்து விலக்கு பண்ணுங்க, மரண தண்டனையில விலக்கு நீங்க தான் அனுமதிக்கணும் அப்படின்னு அவங்க கூறுனாங்கன்னா, நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க கூறுனாங்கன்னா இந்த மரண தண்டனை விலக்குவதற்காக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் இருக்காங்க. இதனை தொடர்ந்து சன்னி முஸ்லிம் மதகுரு அமைப்பு பிளஸ் அந்த ஏமன் நாட்டோட உச்ச நீதிமன்ற நீதிபதி பிளஸ் மகதியோட அண்ணன் தலாலி, அவங்களும் நாலு பேரும் நாலாவது கட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. என்னைக்குன்னா பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி அவருக்கு மரண தண்டனை, பதினஞ்சாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பேச்சுவார்த்தையில கிட்டத்தட்ட எட்டு கோடியே அறுபது லட்சம் ஏமன் நாட்டோட மதிப்புப்படி பத்து லட்சம் டாலர் காம்பன்சேஷன் பேசுறதுக்கு முடிவு பண்றாங்க. இந்த காம்பன்சேஷன்ல ஒரு சுமூக முடிவு அடையுது. அந்த சுமூக முடிவின் அடிப்படையிலேயே இப்போதைக்கு மறு உத்தரவு வர வரைக்கும் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை நிறுத்தி வைப்பு அப்படின்னு சொல்லி ஏமன் நாட்டோட நீதிமன்றம் உத்தரவிடுது. இப்போ இந்த மறு உத்தரவு வர வரைக்கும் இவங்களுக்கான மரண தண்டனை கிடையாது அப்படின்ற வரைக்கும் இப்போ வரைக்கும் இதுதான் அந்த நாட்டோட தீர்ப்பா இருக்கு. இதே போல அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு Mr Youtuber ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.